போடு வெடிய, இனி ஜடேஜா இடத்தில் இவர்தான். விலையை ஏற்றி விட்ட S R H, போட்டி போட்டு வாங்கிய C S K. I P L ஏலம் என்றாலே சென்னை அணி பெரும்பாலும் சீனியர் வீரர்களைத்தான் ஏலம் எடுத்து வருவார்கள் என்று ஒரு பேச்சு இருக்கும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மினி ஏலத்தில் சென்னை அணி ஒரு இளம் வீரருக்கான இத்தனை கோடிகள் வரை போட்டி போட்டது பலரது கவனத்தை ஈர்த்தது. பிரசாந்த் வீர் என்ற இளம் வீரருக்காக பதினான்கு புள்ளி இருபது கோடி ரூபாயை செலவிட்டுள்ளது சென்னை அணி. இதற்கு மிகவும் முக்கியமான காரணம் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான I P L போட்டிக்கான மினி ஏலம் அபுதாபியில் நடைபெற்று வருகிறது. இதில் இந்தியாவைச் சேர்ந்த இந்திய அணிக்கு தேர்வாக இந்திய ஆல்ரவுண்டர்களுக்கான ஏலச் சுற்றில் இடது கை பேட்ஸ்மேன் மற்றும் சுழற்பந்து வீச்சாளர் பிரசாந்த் வீர்க்காக பல அணிகள் போட்டி போட்டது. தொடக்கத்தில் அவரது அடிப்படை விலையில் அவரை வாங்க லக்னோ அணி முன்வந்தது. அதன் பின்னர் மும்பை ஆர்வம் காட்டியது. ஆனால் போதிய பணம் இல்லாததால் மும்பை ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் வரை கேட்டுவிட்டு அமைதியாகிவிட்டது. அதன் பின்னர் சென்னை அணியும் ஹைதராபாத் அணியும் போட்டி போட்டனர். அதில் சென்னை அணி பிரசாந்த் வீரை பதினான்கு கோடியே இருபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியது. இவரை சென்னை அணி வாங்க இவ்வளவு தீவிரம் ஆர்வம் காட்ட பிரசாந்த் வீர் சென்னை அணியில் இருந்து ராஜஸ்தான் அணிக்கு ட்ரேட் செய்யப்பட்ட ரவீந்திர ஜடேஜா இடத்தை பிரசாந்த் வீர் நிரப்புவார் என்ற நம்பிக்கையில்தான். ரவீந்திர ஜடேஜாவை போல பிரசாந்த் வீரும் இடது கை பேட்ஸ்மேன், அதுவும் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன், மேலும் சுழற்பந்து வீச்சாளர். எனவேதான் சென்னை அணி இவரை இத்தனை கோடிகள் செலவு செய்து வாங்கியுள்ளது. இவர் உள்ளூர் டி டுவெண்டி போட்டிகளில் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சில் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார். கடந்த எட்டாம் தேதி நடைபெற்ற சையத் முஷ்டாக் அலி கோப்பைக்கான டி டுவெண்டி போட்டியில் பீகார் அணிக்கு எதிராக உத்தரப்பிரதேச அணிக்காக இருபத்தி ஆறு பந்தில் நாற்பது ரன்கள் குவித்திருந்தார்.